ஹலோ ஆல், இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக 10 மினிட்ஸில் பண்ணுற ஒரு ஸ்நாக் பார்க்கலாம். ஒரு பவுலில் கோதுமை மாவு 1 கப், மைதா 3/4 கப், ஃப்ரெஷ்ஷாக பவுடர் பண்ண மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இப்படி பிடிக்கிற அளவுக்கு டெக்ஸ்சர் மாறின அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. இப்போ சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி கத்தியால் இப்படி கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஷேர் பண்ணுற எல்லா ரெசிபீஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டாவோட லிங்க் சேனல் பயோவில் இருக்குது. எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் பொரிச்சு எடுத்தால் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான கோதுமை மிளகு biscuits ரெடி. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.